வணக்கம் மக்களே. ரயான் இப்படி ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பா எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு. ஸோ அதே மாதிரி வர்ஷினிக்கு இப்படி ஒன்று நடக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. இந்த ஒரு சூழ்நிலையை ஃபேஸ் பண்ற மாதிரி இருப்போம் அப்படின்னு எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஸோ என்ன நடந்துச்சு ஏதுங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனலா இருக்கும் அடுத்தடுத்த வீடியோவை. எதுக்கு நான் லைக் பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சேனல்ல exclusive update and live updates வந்து ரெகுலரா போட்டுட்டு இருக்கோம். ஸோ அதுக்காக லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டட், பெரிய சப்போர்ட்டா இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வர்ஷினி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். எப்போ வந்து பாத்தீங்கன்னா மார்னிங் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் வந்து நடந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மார்னிங் ஆக்டிவிட்டி கிட்டத்தட்ட ஒரு ஓப்பன் நாமினேஷன் ப்ராசஸ் தான், சரிங்களா? நான் அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உட்கார வச்சு எல்லாரையும் லிவிங் ஏரியால உட்கார வச்சு ஒரு 3 கண்டென்ட் வந்து கொடுக்குறாங்க. இந்த கண்டென்ட் வந்து எதுக்கும் நீங்க ஆறுதல் சொல்றதோ பூசி முழுகிறதெல்லாம் பேசக்கூடாது. டேரக்டா என்னவோ அந்த கண்டென்ட்டை பேசிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ அந்த வரிசையில் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கான மார்னிங் ஆக்டிவிட்டியில 3 விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒன்னு இண்டிவிஜுவல் பிளேயர், இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா டீமுக்காக ப்ளே பண்றவங்க, மூணாவது வந்து பாத்தீங்கன்னா தெண்டத்துக்கு இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவல் பிளேயர்ஸ்னு ஒரு சில கேட்டகரி முத்துக்குமார், விஷால் இந்த மாதிரி ஆட்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. டீமுக்காக விளையாடக்கூடிய ஆட்கள் சாச்சனா, ஜெஃப்ரி இந்த மாதிரியான ஆட்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. பட் இந்த தெண்டத்துக்கு இருக்கக்கூடிய ஆட்கள்னு சொல்லி ஒரு செட் ஆஃப் பீப்புள், கிட்டத்தட்ட செட் ஆஃப் பீப்புள்ல டோட்டல் கண்டஸ்டன்ஸ் 16 பேர், 19 பேர்ல 16 பேர் ஒரு ஆளை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா வர்ஷினி. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு தோணலாம், என்னடா அது டார்கெட் பண்றாங்களா, எல்லாரும் சேர்ந்து அவங்களை வந்து டார்கெட் பண்றாங்களா, இல்ல புள்ளி பண்றாங்களா, அந்த மாதிரிலாம் தோணலாம். பட் அப்படி எதுவுமே கிடையாது. இதுல மிச்சம் இருந்த ஒரு 2 பேர் வந்து மாத்தி சொன்னாங்க பாத்தீங்களா. அந்த மாத்தி சொன்னதான் சௌந்தர்யா அண்டு ஜாக்லின். இவங்க 2 பேரும் தான் வேற வேற கண்டஸ்டன்ஸ் வந்து மாத்தி சொன்னாங்க. ஸோ இவங்க மாத்தி சொன்னதான் எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்றாங்க அப்படிங்கிறது. ஏன்னா எல்லாருமே என்னடா வர்ஷினியை சொல்றீங்க, நாங்க மாத்தி சொல்றோம்னா 2 பேருமே தெளிவா போய் வேற வேற ஆட்களை மாத்தி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதான். பட் சொல்ல போனா இந்த தெண்டத்துக்கு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வர்ஷினி தான். தெண்டத்துக்கு இருக்காங்கன்னு நம்ம டேரக்டா சொல்றதை விட அவங்களுக்கு இன்னும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல, கேம் என்னங்கிறது புரியல, அதுதான் உண்மை. இன்னும் வர்ஷினிக்கு வந்து கேம் என்னங்கிறது புரியல. வேற ஆட்கள்லாம் இருக்காங்க, ஆனா இந்த கண்டென்ட்டுக்கு கரெக்டான ஆள் வர்ஷினிங்கிறதா நான் சொல்லுவேன். ஸோ அதனால டார்கெட் பண்றாங்க அப்படின்லாம் எடுத்துக்க வேணாம். ஆனா 2 பேர் மட்டும் நேக்கா வேற ஆட்களை சொன்னாங்க இல்லையா, அது வந்து ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்றதா. ஸோ இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா குள்ள நரிக்கல் அந்த 2 பேர். பாக்கி வர்ஷினியை சொன்னது வந்து கரெக்ட் தான். ஆனா அதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இதுக்கப்புறமாவது வர்ஷினி கேம் மாத்திப்பாங்களா இல்ல அதுக்கான டைம் இருக்குமாங்கிறது எனக்கு வந்து தெரியல. எவிக்ஷன் அப்டேட், டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி அப்டேட்லாம் வந்துட்டு இருக்கு. அது என்னன்னு அடுத்த வீடியோல சொல்றேன். ஸோ இந்த மாதிரி அப்டேட் வந்துட்டு இருக்க டயத்துல எப்படி இதை வந்து மேனேஜ் பண்ண போறாங்க? ஏன்னா 17 16 பேர் நீ தெண்டத்துக்கு வீட்டுக்குள்ள உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லும்போது இதை எப்படி வர்ஷினி மேனேஜ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எப்படி இதுல இருந்து பேக்கப் ஆகி வெளில வர போறாங்க அப்படிங்கிறதான். ஸோ இது ஒரு விஷயம், சரிங்களா? ஜாக்லின், சௌந்தர்யா இவங்க 2 பேரும் ட்விஸ்ட் அடிச்ச விஷயத்த நல்லா யோசிச்சுங்க அட்டென்ஷனுக்காக, சரிங்களா? ஸோ அடுத்தது நம்ம ரயானுக்கு என்னடா ரயான் இது எதிர்பார்க்கலைங்கிற மாதிரி ஒன்று விஷயம் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ ரயான் கண்டிப்பா இந்த விஷயத்த அதுவும் இவங்கள்ட்ட இருந்து எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. ஒரு 2 பேர் மாத்தி சொன்னாங்கன்னு சொன்ன இல்லையா, அந்த 2 பேர் அதாவது ஜாக்லினும் சௌந்தர்யாவும் மாத்தி யார் யார் சொன்னாங்கன்னா தெண்டத்துக்கு இருக்காங்கன்னு சொல்லி நம்ம Soundarya வந்து பாத்தீங்கன்னா ரயானை சொல்லியிருந்தாங்க. ரயானோட ரியாக்ஷன் வந்து நான் உங்ககிட்ட இருந்து இப்படி ஒன்று எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரியாக்ஷன் தான் இருந்துச்சு. Soundarya always content for love content only, அவ்வளவுதான், சரிங்களா? ஸோ ரயான் வந்து அதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தடுத்து அதுல இருந்து மாறி போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை வந்து எதிர்பார்த்திருக்கே மாட்டார் ரயான், சரிங்களா? அதே மாதிரி ஜாக்லின் வந்து விஜே விஷால சொன்னாங்க. இந்த இடத்துல தான் எனக்கு லைட்டா ஸ்ட்ரைக் ஆச்சு. ஏன்னா ஜாக்லின் சொன்னதுக்கு அப்புறம் தான் சௌந்தர்யா வந்து மாத்தி ரயானை சொன்னாங்க, சரிங்களா? ரயான்ட்ட எதை வேணா பேசி சமாளிச்சுக்கலாங்கிறது. அதே மாதிரி ஜாக்லின் நான் டைரக்டா சொல்றேன் அப்படிங்கிறத ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா விஷால சொன்னாங்க. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், விஜே விஷால் என்னதான் கேவலமா சில விஷயங்களை பேசியிருந்தாலுமே அவன் ஏதோ ஒரு சைட்ல அவனுக்கான கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கான். இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? இது என்னோட பர்ஸ்பெக்ஷன், சரிங்களா? இந்த விஷயங்களை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? ஜாக்லின் சௌந்தர்யா பண்ணதை பத்தின உங்களோட கருத்துக்கள். மொத்த பேரும் 16 பேரும் சேர்ந்து ஒருத்தவங்க வந்து சரியா பண்ணலன்னு சொல்றது டார்கெட்டிங்ல வருமா, இல்ல அவங்க பண்ணலங்கிறத குறிக்குமா அப்படிங்கிறது உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போட்டு விடுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுவீங்க நம்புறேன். லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ற விதமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். பை.